Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணி நிறையா வீடியோவை லைக் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா, செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் சென்செக்ஸ், நிஃப்டி, பேங்க் நிஃப்டியோட நமக்கு இன்றைக்கி வீடியோ முடிச்சிடலாம் ப்ரீ மார்க்கெட்டில். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணி நிறையா வியூஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் போஸ்ட் மார்க்கெட்னு போடுவோம், ஒரு லைவ் ட்ரேடிங்கும் உள்ளே வந்துடுவோம். அதுக்குரிய வேலை இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கூடிய உள்ள அதை சந்திப்போம். Anyhow, first of all Nasdaq இல்லையா, நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு சொல்லியிருந்தோம், ஒரு சேனலை வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலுக்கு அது வரைக்கும் ரீடெஸ்ட் எடுக்க அங்கே போயிட்டு அதை உடச்சி உள்ளே போனால் மட்டும்தான் ஃபர்தர் பாசிட்டிவ் வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெகட்டிவ் தான் வரும் அப்படிங்கிறத நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம் வீடியோவில் காலையில். அதே மாதிரி இவனுக்கு வந்து நியூட்ரல் வித்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் கொடுத்துருந்தோம் நேற்று. நேற்று என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடிச்சு அடிச்சு, இது 4 hour candle guys, அடிச்சு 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டச் பண்ணிட்டாங்க நம்ம ட்ரெண்ட் லைனை. சாரி கைஸ், அந்த சேனலை வந்து டச் பண்ணிட்டாங்க. டச் பண்ணிட்டு இப்போ அங்கேருந்து இறங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மள பாசிபிலிட்டிஸ் இருக்குது, தெரியுதா? ஸோ இந்த கிராஸில் ஒரு லைன் வரும், அதாவது இங்கேருந்து அப்படியே ஒரு லைன் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது அப்படியே கீழே வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த 20,866 900 வச்சுக்கோங்க, 20,900 இருக்கு இல்லையா, இதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் அவனுக்கு வந்து ஃபர்தராக வந்து ஃபால் கிடையாது. ஸோ இப்போதைக்கு இந்த 4 ஹவர் கண்டியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 4 ஹவரில் அங்கே குத்துனவுன்னு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வந்திருக்காங்க. அடுத்த 4 ஹவருக்குள்ளே இந்த 21,080, அதாவது 21,000 ப்ரீச் பண்ணி 980க்கு கீழே க்ளோஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபர்தர் ஃபால் எதிர்பார்க்கலாம். பட் ட்ரம்ப் இன்னும் இந்த ஜூலை மாதம் ஒத்தி வச்சிருக்காரு இல்லையா, ஜூன் மாதமும் ஜூலை மாதமும், ஜூலை 9 நினைக்கிறேன். மேபி அவர் ரீகன்சிடர் பண்ணி ஜூனில் வரலாம் அந்த டேரிஃப் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள இதெல்லாம் பெருசாக இருக்காது, அடித்து தூள் கிளப்பிட்டு கீழே போயிடுவாங்க. ஸோ நம்ம அனலைஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு ரேஞ்சு பவுண்டு தான், அதாவது 20,900 to 21,080, 21,200 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. ஓகேவா? இதுதான் வந்து நாஸ்டாக்கோட எஃபெக்ட்டு. ஸோ நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு நியூட்ரல் வித்து பியூர் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அவன் பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது. ஸோ தலை